எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்று கண்ணன் அவர்கள் எழுதிய நதி தொலைந்த கதை என்னும் கவிதை தொகுப்பினை அறிமுகம் செய்கிற பெருவாய்ப்பு எனக்கு கிட்டியிருக்கிறது. நதி தொலைந்த கதை. பொதுவாக எந்த கவிதை தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு எதுவானாலும் சரி, திரைப்படமானாலும் சரி, நம்ம வாசிக்கும் போதும் பார்க்கும் போதும் நம்மளுடைய மனம் வந்து அந்த வரிகளுக்கும் அந்த காட்சிகளுக்கும் நம்மளோட ஒப்பிட்டு பார்த்துக்குவோம். நம்மளுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வுகளோடும் நம்ம மனசுக்குள் இருக்கிற கருத்துக்களோடும் அதை நம்ம இணைச்சும் ஒப்பிட்டும் பார்த்துக்குவோம். இந்த கவிதை தொகுப்போட தலைப்பு நதி தொலைந்த கதை அப்படிங்கிற தலைப்பு படித்த உடனேயே, நீங்க என்னை விட பெரியவங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்க எல்லாத்துக்குமே கிராமத்துலேயும் நதிகளோடும் நதியில வந்து நீச்சல் பழகின அனுபவங்கள், நதியோட நிறைய அனுபவங்கள் இருக்கும். அதுல இருந்து ஒரு சில துளி அனுபவம் வந்து எனக்கு வாச்சிருக்கு. என்னுடைய பள்ளி காலங்களில் நான் 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு அந்த மாதிரி படிக்கிற காலங்களில் வந்து நாங்கள் வந்து ஊர்ல இருந்து, அதாவது சூளக்கல் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தோட்டத்துக்குள்ள குடியிருந்தோம். அங்கிருந்து நடந்து வந்து பள்ளிக்கு போகணும் ஒரு 2 கிலோமீட்டர். வருகிற வழியில வந்து அந்த ஊருடைய ஆறு வந்து கடந்து போகும். அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு மேடான பகுதி வந்து நடைபாதையாக பயன்படுத்திட்டு இருந்த மண் தடம். அந்த வழியாக நடந்து வரும்போது எப்பொழுதுமே அங்கே வந்து முழங்கால் அளவு தண்ணி வந்து அந்த நடைபாதையில் இருக்கும். அதை கடந்து வரணும். மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பளவு தண்ணிக்கு வரைக்கும் இருக்க வரைக்கும் அந்த வழியாக இறங்கி நடந்து வருவோம். அதுக்கு மேலே வெள்ளம் போயிருச்சுன்னா அந்த வழியாக வராமல் வேறு வழியாக போய் பள்ளிக்கு போக வேண்டியதாக இருக்கும். ரொம்ப தாமதமாக போகணும். மழை பெஞ்சாலே எங்களுக்கு ஒரு பயம் என்னன்னா, ஐயோ இன்னைக்கு ஆற்றுல தண்ணி வந்துருமே, ஸ்கூலுக்கு வேற நம்ம எங்கே சுற்றி போகணும், பஸ்ஸை பிடிக்க முடியுமா, ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் திட்டுவாங்களே, அந்த மாதிரி பயம் வந்துடும். மழை பெஞ்சதுனாவே அடுத்த நாள் அப்பா பெரியப்பாவெல்லாம் போய் ஆற்று பார்த்துட்டு வருவாங்க, தண்ணி எவ்வளோ போகுது, பரவாயில்ல நல்லா செந்தண்ணி போகுது, கிழக்கெல்லாம் நல்ல மழை போல அப்படின்னு சந்தோஷப்பட்டுப்பாங்க. அதே நேரத்தில் பள்ளிக்கு போகிறதுக்கு இவ்வளோ சிரமப்படணுமே, அப்பாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அப்போ நடந்து கொண்டு போய் தான் சுற்றி கொண்டு போய் நடந்து கொண்டு போய் விட வேண்டியது இருக்குன்னு ரொம்ப வருத்தப்படுவோம். என்னன்னா அப்படி வந்து நல்ல வெள்ளம் வரும். அந்த சூளக்கல் சுற்றிய ஊர் எப்படிப்பட்ட ஊருன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வாய்க்கால் நீர்ப்பாசனம் எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா எப்பவுமே எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யும், கேரளாவோட பார்டரில் இருக்கங்காட்டி மேற்கத்து மழையும் எங்களுக்கு நல்லா பெய்யும், கிழக்கத்து மழையும் பெய்யும், அதனால எங்களுக்கு வாய்க்கால் நீர்ப்பாசனம் வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுத்த ஊருன்னு சொல்லி அடிக்கடிக்க அவங்க இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அங்கே நல்லா வெள்ளம் வரும். அந்த 2008 அந்த மாதிரியான காலகட்டத்தில் நல்ல மழை பெய்யுது, எங்களால் ரொம்ப அந்த ஸ்கூலுக்கு போகிறதுங்கிறதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இதனாலேயே அங்கே நம்ம காட்டுக்குள்ளே இருக்க வேண்டாம், ஊருக்குள்ளே வந்துடலாம்னு சொல்லி நாங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடைபாதைக்கு வந்து மேம்பாலம் பாலம் கட்டி தார் சாலை போடுகிற ஒரு இது கிடைச்சி தார் சாலை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாலத்தை தொடுறது அளவுக்கு கூட மழை பெஞ்சு வெள்ளம் வரல, பாலமும் கட்டிட்டாங்க, மழையும் பெய்யல அதுக்கப்புறம். சரிங்களா? இப்போ அந்த ஆற்றுல என்ன ஆயிருக்குதுன்னா, இந்த வீட்டில் வந்து ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த பழைய வீட்டை இடிச்சு எல்லாம் கட்டும்போது அந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் வந்து வீட்டில் இருந்து இடைஞ்சலா இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே கொண்டு போய் அந்த ஆத்துக்குள்ள போட்டிருக்காங்க. அது என்ன, யார் எங்கிருந்து பழகுனாங்கன்னு தெரியல. அந்த ஆத்துக்குள்ள தண்ணி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் தான் அதுக்குள்ள இருக்கு. உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அது யார் வந்து அதாவது அது சும்மா வச்சிருக்க கூடாது, குப்புறக்கா போடக்கூடாது, ஆட்டுக்கல் வந்து குப்புற போடக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையினால அதை வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஆத்துக்குள்ள போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கும். இப்ப எல்லா ஊர்லயுமே ஆறு கண்டிப்பா இருந்திருக்கும். இப்ப அந்த ஆத்துல தண்ணி இருந்துச்சுன்னா சுற்றுவட்டார 10 கிலோமீட்டர்லயும் கிணற்று வந்து தண்ணி வத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப இந்த கோடை, அந்த கோடை காலத்துலயும் அந்த ஆத்துல தண்ணி இருக்கும், ஆத்துக்குள்ள இறங்கி தான் நடந்து போவோம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த சுற்று வட்டாரத்திலேயே வந்து தென்னை மரம் வந்து சோகையெல்லாம் தொங்கி போயிருச்சு, தண்ணி இல்லாம தொங்கி போயிருச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம என்ன பண்றாங்கன்னா, இப்ப அம்பராம்பாளையம் தண்ணி வருது அப்படின்னு சொன்னா அது கூட ஆழ்துளை கிணறு வழியாக எடுக்கிற போர் தண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விடுற மாதிரியான சூழ்நிலை வந்து அந்த சுற்றுவட்டார பகுதிகளிலேயே நடந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா ஊருக்குமே எல்லா நதிகளுக்குமே ஒரு எல்லா ஊருக்குமே ஒரு நதி இருக்கும், எல்லாருக்குமே நதிக்கான தொடர்பு இருக்கும். அந்த மாதிரி இந்த தலைப்பை படிச்ச உடனே எனக்கு அந்த நினைவுகள் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆத்துல வந்து நம்ம இறங்கி நடந்து போன அந்த நினைவுகள். இன்னைக்கு வந்து அங்க பாலம் கட்டிட்டாலும் அதுக்கு அளவுக்கான தண்ணி வரல, நம்ம அங்க இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணியும் இல்லை அப்படிங்கிற நினைவுகள் வந்து ஞாபகம் வந்துச்சு. இந்த புத்தகத்தோட அட்டை படத்துல போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற தென்பெண்ணை ஆற்றுக்குள்ள இருக்கிற கபிலர் குன்று அப்படிங்கிற கோயில் போட்டிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஆத்துல தண்ணி இல்லை. அது உண்மையா இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துல இருக்கிறதுக்கும் இந்த கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா அந்த தலைப்பு மிக பொருத்தமாக இருக்கிறது. கபிலர் குன்று அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாரியுடைய நண்பர் வந்து கபிலர். பாரியின் இறப்புக்கு பின்னாடி பாரி மகளிரை ஒருத்தங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு கபிலர் வந்து வடக்கிருந்து உயிர் விட்டார் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் உயிர் விட்ட இடம் வந்து கபிலர் குன்று. அந்த கபிலர் குன்று இந்த அட்டைப்படமாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகம் வேரல் புக்ஸ் வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்துல அதாவது நம்ம வாழ்க்கையில கடக்கிற பார்க்கிற எல்லா சம்பவங்களையும் கவிதைகளாக எழுதியிருக்கிறாங்க. குழந்தைகளை பத்தி எழுதியிருக்காங்க, நம்மளுடைய உறவுகளுக்குள்ளே நடக்கிற நட்புக்குள்ளே நடக்கிற சிக்கல்கள் பற்றி எழுதியிருக்காங்க. எந்த மாதிரி இப்போ வந்து ஃபார்மாலிட்டிக்கு தான் ஒரு பேசணும் அப்படிங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காங்க. நம்ம தினமும் சந்திக்கிற சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் கவிதைகளாக இவர் எழுதியிருக்கிறனால இந்த கவிதைகள் வாசிக்கும் போது நமக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருக்குது. அதுல இந்த கவிதை தொகுப்புல 78 கவிதை, கிட்டத்தட்ட 78 கவிதைகள் இருக்குது. அதுல இருந்து சில கவிதைகளை உங்களுக்கு எடுத்துக்காட்டி பேச இருக்கிறேன். நடுவளவன் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலான கவிதை. என்னன்னா, ஒரு வீட்டுல 3 பேர் இருக்காங்க, 3 பையங்களும் 3 பெண்களும் 3 பேர் இருக்காங்க அப்படின்னா அம்மாவுக்கு வந்து மூத்த பையன் செல்லமா இருப்பாங்க, இல்ல அப்பாவுக்கு மூத்த பையன் செல்லமா இருப்பாங்க, அம்மாவுக்கு வந்து கடைக்குட்டி செல்லமா இருப்பாங்க. இந்த நடுவுல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உண்மையிலேயே ரொம்ப பாவப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ எங்க வீட்டுல எங்க பெரிய எங்காவது போனோம்னா நீ யார் பொண்ணு அப்படின்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்க பெரியப்பாவும் தெரியும், உங்க சித்தப்பாவும் தெரியும், உங்க அப்பாவும் எனக்கு தெரியாது அப்படிதான் சொல்லுவாங்க. அது வந்து வீட்டில் மட்டும் கிடையாது, ஸ்கூல்ல படிச்ச ஸ்கூல்ல நம்ம மறுபடியும் போய் நம்ம ஆசிரியர் பார்த்து எங்காவது பார்த்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நீ எந்த செட்டு அப்படின்னு நல்லா படிச்ச பொண்ணு ஃபர்ஸ்ட் டெஸ்க்ல கொண்டு இருக்கிற பொண்ணு பேர் சொல்லி அந்த செட்டான்னு கேட்பாங்க. இல்லைன்னா கிளாஸ்ல ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தா கடைசி பெஞ்சில் இருக்க உங்க பேர் சொல்லி அவங்க செட்டான்னு கேட்பாங்க. நான் வந்து பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் இன்னைக்கு பணிபுரிகிற இடத்துல மீட்டிங் நடந்தாலும் நான் சென்டர்லேயே தான் வருவேன். ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அடையாளம் தெரியாது, அவங்க செட்டா அந்த முன்னாடி இருக்கிற பெஞ்சு இல்லை லாஸ்ட் பெஞ்ச். அந்த நடுவுல இருக்கிறவங்களோட நிலைமை அப்படிங்கிறது வந்து நீ இருக்கிறியானே தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதை பத்தின கவிதை வந்து நடுவளவன்கிற தலைப்பிலான கவிதை.
இன்னொன்று, குழந்தைகளை பற்றி, குழந்தைமை பற்றி எழுதிய ஒரு கவிதை. பொய் பொய் டூ கா வேணானா வேணாம் வேணாம் அடிச்சுடுவேன், இப்படி குழந்தைகள் கூட பேசுகிற மொழியில எழுதி கடைசியாக ஒரு வரி, கற்றதெல்லாம் மறந்துவிட்டு புதியதாய் கற்கிறேன் கடவுளின் மொழியை அப்படிங்கிற ஒரு கவிதை. நம்ம வீட்டில் குழந்தை இருந்தாலோ இல்லை நம்ம குழந்தைகளோட பேசினாலோ நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிற மாதிரி போய் உன் பேர் என்ன, அவங்க நம்மளோட மொழியில பேசுனோம்னா கண்டிப்பாக குழந்தைங்க பதிலளிக்க மாட்டாங்க. இப்போ நான் பள்ளியின் ஆசிரியராக இருக்கேன், தமிழும் கணிதமும் எடுக்கிறேன். இப்போ பள்ளியின் ஆசிரியர் முதலாம் வகுப்பு குழந்தைகிட்ட போய் பேசுகிற மாதிரியே நான்காம் வகுப்பு குழந்தைகிட்ட பேச முடியாது. நான்காம் வகுப்பு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி அதுக்கு மேல் வகுப்பு கிட்ட பேச முடியாது. இப்போ அந்த ஒன்றாம் வகுப்பு குழந்தைகிட்ட பேசும்போது நம்ம குழந்தைங்க மட்டும்தான் இருப்பாங்க. நம்மளோட மொழி வந்து நம்மளே எரியாமையே மாறிடும். அவங்க கிட்ட போய் உன் பேர் என்ன, அப்படியா அப்படி பேசினா தான் அந்த குழந்தைங்க வந்து ஆர்வமாக பேசும். நம்ம பெரிய குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி உன் பேர் என்னன்னு கேட்டால் பதில் சொல்லாது. அந்த மாதிரி அந்த குழந்தைங்க கிட்ட பேசுறதுக்கு நம்ம அந்த குழந்தை மொழி வேணும். அப்பதான் அவங்க வந்து நம்ம கிட்ட ஆர்வமா பேசுவாங்க. நீங்க பார்த்திருந்தாலே தெரியும், குழந்தைங்க சீக்கிரம் எல்லாத்துக்கூடயும் ஒட்டிக்க மாட்டாங்க. அவங்களோட குழந்தைகளோட குழந்தைகளா இறங்கி நம்ம பேசி அவங்களோட பழகறதுக்கு யார் தயாரா இருக்கிறோமோ அவங்க கூட தான் குழந்தைங்க மிங்கிளாகி பேசுவாங்க. இந்த கவிதை வந்து குழந்தைகளோட நம்ம எப்படி பேசணும், குழந்தைகளோட பேசிட்டு இருக்க அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மொழி இருக்கும், அவங்களுக்குன்னு தனியாக அகராதி இருக்கும். ஒவ்வொரு வேர்டுக்கும் வேற மாதிரி வேர்டு வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் வேற அவங்க ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கத்துக்கலாம். அது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். அதை நம்ம சொல்லும் போது உடனே குழந்தை வந்து அதுக்கு நம்ம பேசின உடனே நம்ம கிட்ட நல்லா பேசும். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை வந்து கடவுளோட மொழி அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்லியிருக்காரு. அடுத்த கவிதை அழைப்புங்கிற ஒரு கவிதை. அந்த அழைப்புங்கிற கவிதை என்னன்னா, இவர் ஏதோ கல்யாண வீட்டுக்கு போயிருக்காங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், கவிஞராகவும் இருக்கலாம், நம்மளாவும் இருக்கலாம். கவிஞர் போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்க தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க. வந்து பார்த்து பேசிட்டு சரி வீட்டுக்கு வாங்கலேன் அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க. அது உதட்டளவு தான் கூப்பிடுறாங்கிறது இவருக்கும் தெரியுது, கூப்பிட்றவங்களுக்கும் தெரியுது. அதாவது நம்மளுக்கும் தெரியுது, கூப்பிட்றவங்களுக்கும் தெரியுது. இல்லை கூப்பிட்றது நம்மளா இருந்தா நம்மளுக்கும் தெரியுது, அவங்களுக்கும் தெரியுது. கூப்பிடும்போது எப்படி இருக்குதுன்னா, தேட்டருக்கு வந்துட்டு ஓ படமாக்க வந்தியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, கண்டிப்பா வர்றேன். அவங்க கூப்பிடுறது ஃபார்மாலிட்டி கூப்பிடுறாங்க, நானும் ஃபார்மாலிட்டிக்கு என்ன சொல்றேன், கண்டிப்பா வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லி ஒரு கவிதை. அது என்னன்னா, இந்த காலகட்டத்துல எல்லாமே வந்து ஒரு பேச்சுக்கு தான் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. இப்போ யாராவது எங்காவது என்னோட கணவர் கூட கிட்ட கூட நான் சொல்லுவேன், யாராவது வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னா அவர் சொல்லுவார், நான் அடுத்த வாரம் இது வரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப நான் சொல்லுவேன், தயவு செஞ்சு ஒரு நாள் வரேன்னு கூட சொல்லுங்க, அடுத்த வாரம் வர்றேன், அடுத்த மாசம் வரேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க, நான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கேன், அப்படி இந்த வாரம் அவங்க வரேன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கேன். யாராவது ஃபோன் பண்ணா கூட இவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன், அதான் ஃபோன் பண்ணுங்க, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதனால யாராவது உங்களை கூப்பிட்டாங்கன்னா ஒரு நாள் வரேன்னு சொல்லுங்க, அடுத்த வாரம் வரேன், அடுத்த மாதம் வரேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அவங்க உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவேன். அதுக்கு அவர் சொல்லுவார், அவங்க அதை ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க கூப்பிட்டதை அவங்க மறந்துடுவாங்க, சொன்னதை நானும் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி எல்லாரோட இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில எல்லா உறவுமுறைகளும் அப்படிதான் போயிட்டு இருக்கு, பேச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு அந்த கவிதை. அடுத்து ஆடம்பரம் அப்படிங்கிற தலைப்பிலான கவிதை. முதல்ல அந்த கவிதையை வாசிக்கிறேன்.
சாணி மெழுகிய செம்மண் தரையில் கோரப்பாய் விரித்து உறங்கியவன் இலவம் பஞ்சு மெத்தையில் முதன் முதலில் படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்த இரவுடன் தூக்கமும் கொட்ட கொட்ட விழித்திருக்கிறது அவனையே பார்த்தபடி அப்படிங்கிற கவிதை. இது இரண்டு விதமாக எடுத்துக்கலாம். முதல்ல அவங்க நம்ம வந்து பாயில படுத்துட்டு இருக்கிறோம், நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அடுத்தவங்களை பார்த்து நம்மளும் மெத்த வாங்கணும், பஞ்சு மெத்தை வாங்கணும்னு சொல்லி அது வாங்குவதற்காக ஓடு ஓடுன்னு ஓடி, அப்ப அதாவது ஆடம்பரம், பஞ்சு மெத்தைனா பஞ்சு மெத்தை மட்டும் இல்லை, அது வந்து நம்ம ஓட்டு வீட்டில் இருக்கோம்னா மாடி வீடு கட்டணும், மாடி வீடு இருந்தால் இன்னொரு அடுக்கு கட்டணும், நம்ம இருக்கிறத விட மற்றவங்கள மாதிரி வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி ஓடி கடைசியில் நம்ம உடல்நலம் கெட்டு தூக்கம் இல்லாமல் கிடக்கிறோம்னு கூட சொல்லலாம். இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். என்னன்னா, நான் எல்லா இவருடைய கவிதைகள் ஒவ்வொன்றும் படிக்கும் பொழுதும் நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளோடு பொருத்தி பார்த்துக்கொண்டேன், நான் பொருத்தி பார்த்துக்கொண்டேன் என்று சொல்வதை விட வாசிக்கும் போது எனக்கு அந்த அந்த நிமிடத்துல டக்குன்னு என்ன அந்த நிகழ்வுகள் வந்து நினைவுக்கு வந்தது. இந்த கவிதையை படிக்கும்போது என்னன்னா, முதல்ல வந்து வேப்பங்குச்சியில இல்லைன்னா அந்த உமி சாம்பல்ல தான் பல் துலக்குவோம். முதல் முதலா பல் துலக்கி வாங்கிட்டு வந்தப்ப, பிரஷ் வாங்கிட்டு வந்தப்ப நைட்ல தூங்கவே இல்லை. எப்படா விடியும் எப்படா விடியும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். அன்னைக்கு 3 மணிக்கே எந்திரிச்சிட்டு பல் விளக்கியாச்சு. காலையில எந்திரிச்சா அம்மா திட்டினா கூட பல் விளக்க மாட்டோம். ஆனால் அந்த ப்ரஷ் வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு சந்தோஷத்துல, மற்றவங்க ப்ரஷ்ல விளக்குறது ஒரு ஆடம்பரம். அப்போ வந்து அது ஒரு ஆடம்பரம். அப்போ வந்து காலையில 3 மணிக்கே எந்திரிச்சு நம்மளுக்கு ப்ரஷ் வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு 2 நாளைக்கு அப்படியும் பார்க்கலாம். பஞ்சுமெத்தை வாங்கணும் அப்படி ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசையில நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு தூக்கம் இல்லாம இருக்கணும்னு சொல்லலாம். அதை வாங்கிட்டோமேங்கிற சந்தோஷத்துல தூக்கம் இல்லாம இருக்கும். ரெண்டு விதமாகவும் சொல்லலாம் அந்த ஆடம்பரம் அப்படிங்கிற கவிதை. இப்படி இவருடைய எல்லா கவிதைகளும் உங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு சம்பவங்களை, நீங்கள் சந்தித்த மனிதர்களை கண்டிப்பாக நினைவூட்டும். மரணத்தை பத்தின 2 கவிதைகள் இருக்கும். அந்த கவிதையில ஒரு வரி மனதை மிகவும் பாதித்த வரி, நடந்து உள்ளே சென்றவரை பொட்டலமாய் பின்வாசல் வழியே துப்பிய மருத்துவமனை அப்படின்னு ஒரு கவிதை இருந்துச்சு. கண்டிப்பா நம்மளுடைய உறவினர்கள் யாரோ ஒருத்தர் நல்லாதாப்பா போனாரு, ஹாஸ்பிட்டல் போகும்போது நடந்துதாப்பா போனாரு, அவரே பைக் எடுத்துட்டுதாப்பா போனாரு, ஆனா இப்படி இறந்துட்டாருங்கிற மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பாக நம்மளுடைய நண்பர் வட்டத்தில், உறவினர் வட்டத்தில் கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படி நடந்த ஒரு கொடூர நிகழ்வை எனக்கு இந்த வரி நினைவூட்டியது, மனதை கனக்க செய்தது. நடந்து உள்ளே சென்றவரை பொட்டலமாய் பின்வாசல் வழியே துப்பிய மருத்துவமனை அப்படிங்கிற வரி. ஓகே, இறுதியா இந்த தலைப்பு கவிதை ஒன்றை மட்டும் கூறி நிறைவு செய்கிறேன். தலைப்பு கவிதையில பார்த்தீங்கன்னா நதி குறித்த கவிதை 2 கவிதைகள் இருக்கு. ஒன்று நதி தொலைந்த கதை அப்படிங்கிற கவிதை. நான் இன்னொரு கவிதை வாசிக்கிறேன். அந்த கவிதையோட தலைப்பு நகரும் சுடுகாடு அப்படிங்கிற கவிதை. பால்யத்தில் அத்தை வீட்டு செல்கையில் பார்த்த நதி அல்ல இது, சாயக்கழிவு குடித்து நிறமாறி உயிரற்ற ஓடும் சாக்கடை, கையள்ளி பருகுகையில் செத்து மிதக்கும் மீன்களின் நாற்றம், தூர ரயிலேறி 2 நாட்கள் பயணித்து திரிவேணி சங்கமத்தில் முங்கி குளித்து மேலெழுந்தால் காலிடரும் மனித எலும்புக்கூடுகள், நாட்டின் புனித நதிகள் எல்லாம் நகரும் சுடுகாடு அப்படிங்கிற கவிதை வந்து கணவருடைய ஊர் வந்து காங்கேயம் பக்கத்துல வெள்ளகோவில். அங்கே வந்து வருஷம் வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு தீர்த்தம் எடுக்க போவாங்க. முதல் முறை திருமணமாகி வேண்டுதல் வச்சிருக்காங்கன்னு சொல்லி தீர்த்தம் எடுக்க போனப்ப பார்த்தீங்கன்னா அந்த காவிரி ஆறு, அதாவது கொடுமுடி ஆத்துல வந்து தண்ணி ஏற்க போறோம். அங்க வந்து தண்ணி வந்து என்ன நிறத்துல ஓடிட்டு இருக்குன்னா கருப்பு நிறத்துல ஓடிட்டு இருக்குது. ஆனா என்ன சொல்றாங்க, காவிரி ஆத்துக்கு வந்துட்டு தலை முழுகாம போறதா, குளிச்சுதான் ஆகணும்னு சொல்லி குளிச்சாச்சு. அந்த தண்ணியுமே தீர்த்தமா எடுத்துட்டு வந்து அடுத்த நாள் குடிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு, ஏன்னா முந்தின நாள் நம்ம பார்த்துருக்கோம், அடுத்த நாள் தீர்த்தம் குடிக்கும்போது கஷ்டப்பட்டு குடிக்கிறோம். அதாவது ஒரு வருஷம், அடுத்த வருஷம் அதே மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு போகும்போது அங்க என்ன ஆகுதுன்னா தண்ணியே இல்லை, ஆத்துல சுத்தமாவே தண்ணி இல்லை. அப்ப என்ன பண்றோம், ஊர்ல இருந்தே லாரி தண்ணி, இங்கிருந்தே லாரி தண்ணி கொண்டு போய் அந்த லாரி தண்ணியில குளிச்சுட்டு அந்த லாரி தண்ணியவே தீர்த்தம் எடுத்துட்டு வரோம். என்னன்னா நம்ம இப்ப இதுக்கு முன்னாடி பேசுறவங்க யாரோ சொன்னாங்க, நம்ம எதுக்கு பண்றோம்னா தெரியாம யாகம் நடத்தினதை பத்தி சொன்ன சகோதரி சொன்னாங்க, நம்ம எதுக்கு பண்றோனே தெரியாம பண்றோங்கிற மாதிரி ஒரு ஆத்துல தீர்த்தம் எடுக்கிறதும் ஆடி 18 அன்னைக்கு ஒரு ஆத்தை கொண்டாடுறதும் வழிபாடு நடத்துறதும் எதுக்காகனா தண்ணி இல்லாம நம்ம வாழ முடியாது. ஏன்னா நம்மளுடைய நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரையில் தோன்றிய நாகரிகங்கள் தான். ஏன்னா நதிக்கரையில் தான் வந்து வளமான மண், தேவையான தண்ணீர், வாழ்வதற்கு ஏதுவான சூழல் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி எல்லா நாகரிகங்களுமே நதிக்கரையில் தோன்றிய நாகரிகங்கள் நம்மளுக்கு தெரியும். நம்ம வரலாற்று பாடத்துல வந்து கண்டிப்பாக படிச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட நம்ம எதுக்காக நதியை வந்து கும்பிட்றோம், எதுக்கு சாமியா கும்பிட்றோம், ஆடி 18 அன்னைக்கு பூ போட்டு கும்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம எனக்கு அந்த நதியில போய் தீர்த்தம் எடுக்கணும், அந்த நதியில போய் கொண்டு வரணும்னு சொல்லி லாரி தண்ணியை கொண்டு போய் கொண்டு வந்த கொடுமையெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரி நகரம் சுடுகாடுன்னு சொன்ன மாதிரி அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ணி அந்த ட்ரெஸ் அப்படியே விட்டுட்டு வர்றது, மாலை வீசுறது, கவர் வீசுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா அரசாங்கம் ஆள் வச்சு அதை வந்து சுத்தப்படுத்திட்டு இருந்தாலும் நம்ம போடாம இருந்தா தானே அந்த ஆறு வந்து சுத்தமா இருக்குங்கிற எண்ணமே இல்லாம யாரோ சொன்னாங்க, ஜோதிடர் சொன்னாங்கிற மூட நம்பிக்கையால ஆத்தை நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கேவலம் இது பண்ணிட்டு அசிங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு இருக்கோம். ஒரு நதி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், தெரியாமலும் இல்லை. நதியில அது வந்து இவரோட கவிதை எழுதியிருப்பாரு, நதியெல்லாம் அழிச்சிட்டு கடைசியில மணல் விலை ஏறி போச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நதியே இல்லாத நதினா எல்லா இடத்துலயுமே அந்த வறண்டு கிடக்குது, தண்ணியே இல்லைன்னா அது எப்படி நதின்னு சொல்றது? முதல்ல நம்ம போய் பேச்சுக்கு மூட நம்பிக்கைக்கும் பேச்சுக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கும் போய் நம்ம தீர்த்தம் எடுத்துட்டு வர்றதோ சாமி கும்பிட்டு வர்றோம். அங்க இருக்கிற சாமி ஏன் வந்து ஒவ்வொரு நதிக்கரையிலும் சாமி வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம தண்ணியை தான் சாமியா கும்பிடுறோம். நம்மளோட வழிபாடு அப்படிங்கிறது இயற்கை சார்ந்த வழிபாடு. இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு அங்க இருக்கிற கல்லை மட்டும் கும்பிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி வந்து இது வந்து கொடுமுடியில் மட்டும் இல்லை, எல்லா ஆற்றங்கரையிலுமே அது புனித நதின்னு சொல்ற எல்லா பக்கமுமே இந்த மாதிரியான வேலைகளை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இவருடைய கவிதைகள் படிக்கும் பொழுது அந்த நதியுடைய நிலைமை வந்து ஞாபகம் வந்துச்சு. இனி ஒரு கவிதை, செண்பக மரம் அப்படிங்கிற தலைப்பிலான கவிதை. வீட்டில் வந்து செண்பக மரம் வச்சிருக்காங்க. இருக்கிற மற்ற எல்லா மரத்தை விட எல்லா செடியை விட செண்பக மரம் வந்து ரொம்ப உயரமா வளர்ந்துருச்சு. மற்ற மரத்தையில அது குனிஞ்சு பார்க்குற மாதிரி வளர்ந்துருச்சு. ஆனால் அந்த செண்பக மரத்தை வெட்ட போறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த செண்பக மரம் பூக்கல. அந்த செண்பக மரம் பேசுற மாதிரியே என்ன வெட்டுற, பூக்காதனால தானே அப்படின்னு. ஆனால் வெட்டுறவங்க சொல்லுங்க, சேச்சா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு. ஆனால் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க, ஆமா அது ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லி. என்னன்னா நான் என்னுடைய கவிதையில ஒரு வரி இருக்கும், மரத்தின் பயனே பூத்தலும் காய்த்தலும் தானா அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை இருக்கும். அந்த மரத்தை வந்து பெண்களோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு பெண்ணா இருந்தால் அவங்க எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் எவ்வளோ சாதனை பண்ணாலும் அந்த பொண்ணை அடையாளப்படுத்துறதும் கேள்வி கேட்பதும் அவங்க பார்த்தோன்னே அவங்க மனசுல தோன்றதும் முதல் இது வந்து அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை, அப்படிங்கிறது தான் தோணும். அது அடையாளமே அதை தான் வச்சிருப்பாங்க. ஓ, அந்த பொண்ணு கூட கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படிங்கிற அடையாளமே வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு மரமா இருந்தாலும் அந்த மரம் எவ்வளோ உயரம் வளர்ந்தாலும் எவ்வளோ அடர்ந்து வளர்ந்தாலும் மற்ற மரத்தை விட அது எவ்வளவுதான் உயர்ந்திருந்தாலும் எவ்வளவு மற்ற எல்லா பயன்களை கொடுத்தாலும் ஒரு மரத்தோட பயன் அப்படிங்கிறது வந்து அது பூக்கிறதையும் காய்க்கிறதையும் வச்சுதான் தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிறது மரத்துக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும் அந்த கவிதை. இப்படி கவிதைகள் முழுவதும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சந்திச்ச ஒவ்வொரு கவிதை படிக்கும் போது நம்மளுக்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு நினைவுக்கு வரும். நம்ம சந்திச்ச குழந்தைகளை பற்றி, மனிதர்களை பற்றி, மரத்தினை பற்றி, நதியை பற்றியான கவிதைகளாக நிறைந்திருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பை நீங்களும் வாசித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் மனதுக்கு நெருக்கமாக இருக்கும். நதி தொலைந்த கதை கவிதை தொகுப்பினை எழுதிய கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.